The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
வீட்டில் தூங்கிய கூலி தொழிலாளி எமனாக மாறிய வீட்டுச் சுவர். இரவில் கேட்ட அலறல் சத்தம். மனைவி கண் முன்னே நடந்த சம்பவம். காவு வாங்க தொடங்கிய பேய் மழை. தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளது. இதன் காரணமாக நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளை ஒட்டியுள்ள இடங்களில் கனமழை பரவலாக பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலை பகுதிகள் வேகமாக நிரம்பி வரும் சூழலில் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கோவை மாவட்டம் சூலூரை அடுத்த காங்கேயம்பாளையம் பகுதியில் கனமழை பெய்தது. விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையால் ஏடி காலனியில் உள்ள வீட்டின் சுவர் திடீரென இடிந்து விழுந்தது. இதில் நாற்பத்தி எட்டு வயதான கூலி தொழிலாளி சங்கர் கணேஷ் என்பவர் சிக்கியுள்ளார். இரவில் எப்போதும் போல அவரது வீட்டில் அனைவரும் படுத்து தூங்கிக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது பெய்த தொடர்மழையால் வீட்டின் ஒரு பக்க சுவர் திடீரென தூங்கிக் கொண்டிருந்த சங்கர் கணேஷ் மீது விழுந்துள்ளது. சத்தம் கேட்டு எழுந்த அவரது மனைவி ஜோதிமணி கணவர் சங்கர் கணேஷ் இடர்பாடுகளில் சிக்கியதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உடனே சத்தமிட்டு அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் இடர்பாடுகளில் சிக்கிய கணவர் சங்கர் கணேசை மீட்டார். இதையடுத்து சங்கர் கணேஷ் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக கூறியுள்ளனர். இதையடுத்து சங்கர் கணேசின் உடல் பிரேத பரிசோதனைக்காக கோவை அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சூலூர் போலீசார் சுவர் இடிந்து விழுந்து ஒருவர் இறந்தது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் கனமழையை தாக்குப்பிடிக்க முடியாமல் மண் சுவரால் அமைக்கப்பட்ட பழமையான வீடு இடிந்து விழுந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. தொடர்ந்து போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தற்போது சுவர் இடிந்து விழுந்த வீட்டில் முப்பது வருடங்களுக்கு மேல் சங்கர் கணேஷ் ஜோதிமணி தம்பதியினர் வசித்து வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே கனமழையில் சுவர் இடிந்து விழுந்ததில் கூலி தொழிலாளி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.